வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலவசமாக பிரித்தானியா செல்ல வாய்ப்பு. பிரித்தானிய அரசாங்கத்தால் நாட்டிற்கு வழங்கியுள்ள வரி சலுகைகளை திறம்பட பயன்படுத்த வேண்டும், பொருளாதார நிபுணர்கள் கோரிக்கை. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் ஏற்பட்ட அமைதியின்மை. அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களை பயன்படுத்துவதால் நாளடைவில் நீரிழிவு, சிறுநீரக நோய் மற்றும் நரம்பு சார்ந்த நோய்களுக்கு ஆளாகும் அபாயம். அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து குறித்த முதற்கட்ட அறிக்கை வெளியானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நாற்பது லட்சம் பேர் எச் ஐ வியால் மரணமடையும் நிலை ஏற்படும் அபாயம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். பிரித்தானியாவின் செவனிங் உதவித்தொகை திட்டத்துக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. செவனிங் என்பது பிரித்தானிய அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஒரு நிதியுதவியாகும். இது சர்வதேச மாணவர்களுக்கு முதுகலை படிப்பிற்காக வழங்கப்படுகின்றது. இந்த உதவித்தொகை பிரித்தானியாவில் ஒரு வருட முதுகலை படிப்பை மேற்கொள்ள விரும்புவோருக்கு நிதியுதவி செய்கிறது. ஒரு அறிக்கையை வெளியிட்டு உதவித்தொகை திட்டத்தில் ஆர்வமுள்ள மாணவர்களை விண்ணப்பிக்குமாறு உயர்ஸ்தானிகர் ஆலயம் நினைவூட்டியுள்ளது. ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவில் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. எந்தவொரு பிரித்தானிய பல்கலைக்கழகத்திலும் எந்தவொரு முதுகலை படிப்பையும் மேற்கொள்ள செவனிங் உதவித்தொகை திட்டம் முழு நிதியுதவியுடன் கூடிய உதவித்தொகைகளை வழங்குகின்றது. பிரித்தானிய அரசாங்கத்தால் நாட்டிற்கு வழங்கியுள்ள வரி சலுகைகளை திறம்பட பயன்படுத்த தரவு அடிப்படையிலான திட்டத்துடன் அரசாங்கம் செயற்பட வேண்டும் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த வரி சலுகை மூலம் நாட்டின் ஏற்றுமதியை ஊக்குவிக்க வேண்டிய துறைகள் குறித்து விரிவான கலந்துரையாடல் நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். முன்னதாக இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஏழு சதவிகித வரி விகிதம் விதிக்கப்பட்ட நிலையில் புதிய சீர்திருத்தங்கள் மூலம் அதை முற்றிலும் குறைக்க அந்நாடு நடவடிக்கை எடுத்துள்ளது. வரி சலுகைகளை வழங்கிய நாடுகளில் இருந்து ஆடைகள், உணவு மற்றும் மின்னணு உபகரணங்கள் உள்ளிட்ட இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை உள்ளடக்கும் வகையில் இந்த புதிய நடவடிக்கை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரித்தானிய வணிக மற்றும் வர்த்தக திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் ஊடாக ஆடைகள் உட்பட அதிகமான இலங்கை பொருட்களை பிரித்தானியாவுக்கு வரியின்றி ஏற்றுமதி செய்ய முடியும். அமெரிக்கா வரிகளை விதித்து மூன்றாம் உலக நாடுகளுக்கு பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும் நேரத்தில் பிரித்தானியா இலங்கைக்கு வரியின்றி ஆடை மற்றும் விவசாய ஏற்றுமதிக்கான வாய்ப்பை வழங்குவது விசேட சலுகையாகும். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்றிரவு போக்குவரத்து போலீசார் துரத்திச் சென்றதால் நபர் ஒருவர் சம்பவ இடத்தில் பரிதாபமாக பலியாகினதாகவும் அதனால் அந்த பகுதி மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நேற்றிரவு பத்து மணியளவில் கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்துள்ளனர். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை துரத்திச் சென்றதோடு அவரின் வாகன சக்கரத்தில் தடியொன்றால் தடையை ஏற்படுத்தியதாக ஊர் மக்கள் தெரிவித்தனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த குறித்த நபர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். அதனை அவதானித்த இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஆத்திரமுற்று போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். அடாவடியான செயற்பாட்டுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்ததோடு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் நீதிபதி இங்கு வர வேண்டும், வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என்று தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இளைஞர்களின் செயற்பாட்டால் தடுமாறிய போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் திணறியிருந்தனர். இந்நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்ததோடு இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததோடு சடலத்தை அகற்ற ஒத்துழைப்பு வழங்குமாறு தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போலீசார் மீது நம்பிக்கை இல்லை, நீதிபதி இங்கு வர வேண்டும் என்று விடாப்பிடியாய் நின்றனர். இதனால் குறித்த பகுதியில் கலவரம் ஒன்று ஏற்படுவதற்கான நிலைமை ஏற்பட்டது. இந்நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு வருகை தந்து மரணம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டார். இதையடுத்து பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு எதிர்ப்பை வெளியிட்ட பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உயிரிழந்தவர் கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை, வயது ஐம்பத்தெட்டு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரின் சடலத்துக்கருகில் போலீசார் ஒருவரின் பெயர் பொறிக்கப்பட்ட இலச்சனை ஒன்று காணப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதோடு விசேட அதிரடிப்படை கலகத்தடுப்பு போலீசார் வரவழைக்கப்பட்டனர். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்ட தீர்வை வரி விகிதத்தை நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பதாக குறைக்க முடிந்துள்ளதாகவும் அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இதன்போது நாட்டின் பொருளாதாரம், வர்த்தகம், வர்த்தக சமூகம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு மிகச் சாதகமான திருத்தங்களை மேற்கொள்வது அரசாங்கத்தின் விருப்பம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய தீர்வை வரி கொள்கை தொடர்பான கலந்துரையாடல்களின் முன்னேற்றம், தற்போதைய நிலைமை மற்றும் இந்த தீர்வை வரி கொள்கை செயற்படுத்தப்படுவதோடு எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் தொடர்பில் ஏற்றுமதி கைத்தொழில் தொடர்பான அனைத்து தரப்பினருடனும் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம் பாவனையால் சரும நோய்க்கு ஆளாகுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் பன்னிரண்டு பதிமூன்று வயது மாணவர்களும் இவற்றை பயன்படுத்துவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் நச்சு தொடர்பான தகவல் மையத்தின் விசேட வைத்திய நிபுணர் பெர்னாண்டோ தெரிவித்தார். தோலை வெண்மையாக்கும் கிரீம்களில் தரமற்ற ரசாயனங்கள், பாதரசம், ஸ்டீரோய் போன்ற தீங்கு விளைவிக்கும் மூலப்பொருட்கள் காணப்படுகின்றன. எனினும் இவை தொடர்பில் கவனம் செலுத்துவதில்லை. வைத்தியசாலைக்கு வருகை தரும் இணைய வழியில் கொள்வனவு செய்ததாக தெரிவிக்கின்றனர்.
சருமத்தை வன்மையாக்கும் கிரீம்களை பயன்படுத்துவதால் நாடளவில் நீரிழிவு, சிறுநீரக நோய் மற்றும் நரம்பு சார்ந்த நோய்களுக்கு ஆளாகக்கூடும். பெண்கள் மாத்திரமன்றி தற்போது இளைஞர்களும் இவ்வாறான கிரீம்களை பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து குறித்து பதினைந்து பக்கங்களை கொண்ட முதற்கட்ட அறிக்கை இன்று வெளியானது. அதன்படி விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியிலிருந்து மீட்கப்பட்ட உரையாடல்களை வைத்து விசாரணை பணியகம் ஒரு அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட முப்பத்தி இரண்டு நொடிகளில் இரண்டு இயந்திரங்களும் திடீரென்று பழுதானதை விபத்துக்கு காரணம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் இயந்திரங்களுக்கான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனால் விமானம் மேலெழும்ப முடியாமல் கவிழ்ந்து நொறுங்கியது. இதனிடையே அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் இரண்டு விமானிகள் பேசிக்கொண்டார்கள் என்று தகவல் வெளியானது. அதன்படி ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு தான் அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதிலளித்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிதி குறைப்பு நடவடிக்கைகள் எடுத்திருப்பதால் எச்ஐவியால் பாதிக்கப்படும் மக்களுக்கு வழங்கப்படும் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்படாவிட்டால் பல லட்சம் பேர் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நோய்க்கு எதிரான போராட்டம் பல ஆண்டு காலத்துக்கு பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் எச்ஐவி நிவாரண அவசரகால திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்படும் நிதி நிறுத்தப்பட்டதால் ஐக்கிய நாடுகள் சபையின் பல திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளன. அதனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் அறுபது லட்சம் பேருக்கு எச்ஐவி பாதிப்பு ஏற்படுவதோடு நாற்பது லட்சம் பேர் எச்ஐவியால் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடையாத நாடுகளில் எச்ஐவி பாதித்த மக்களுக்கு செய்யப்பட்டு வரும் பல்வேறு உதவிகள் உடனடியாக நிறுத்தப்படுவதன் மூலம் பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நிலைமை சென்றுவிடும் என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இதனால் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் எச்ஐவி என்பது பொதுமக்களுக்கு அபாயமான நோயாக மாறிவிடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.